நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. கம்மி பட்ஜெட்டில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல தெளிவாக இருக்குதுங்க. சுழி தவறில்லாத மாடுங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் இந்த மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மூன்றாம் மீத்து சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்திருக்குங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக எடுத்திருக்குதுங்க. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள ஃபுல்லாக மடி எடுத்துச்சுன்னா மாடு நல்லா பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி சுழி தவறு இல்லாத மாடுங்க. 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்காடி. அதனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனாலும் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. நல்லா ரோஸ் மடி செட்டில் 4 காம்பு நல்லா சீராக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க மாடு. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். மாட்டை நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கு. அப்படி இந்த maadu virpanaiக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துற சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மாடு தான், நல்ல கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.